நான் பேசுறேன், நான் வரேன்.
வந்து பேசுங்க, வந்து பேசுங்க.
நல்ல முடிவா போச்சு, வாங்கி வச்சு
ஏப்பா, ஏப்பா.
மாமா அது மாமா அது எதுக்கு நம்மளுக்கு வேற எதுவுமே எனக்கு
எங்க அண்ணி போய்
சார் மூணு இருபது ஃபோன் பண்றாங்க சார் எங்க வீட்டுல.
என் புள்ளைய ஒன்பது மணிக்கு போய் விட்டேன் நானு. என் புள்ள எனக்கு பாய் சொல்லிட்டு போச்சு.
இவங்க தான் சார் கூப்பிடுவாங்க, இவங்க தான் சார் வளர்த்தாங்க. நான் வளர்க்கவே இல்லை சார்.
எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான். என் பேர் தான் சொல்லுவான், அம்மா பேர் கேட்டா அப்பா பேர் சொல்லிட்டா என் வீட்டுக்கார் பேர் சொல்லுவா, உங்க பேர் சொல்ல மாட்டா, என் பேர் தான் சொல்லுவா என் பிள்ளை. நான் அவங்க பெரியம்மா பெரியம்மா நான் தான் ஒன்பது மணிக்கு கிளாஸ்ல விட்டுட்டு பாய் சொல்லிட்டு வரேன். புள்ள பாய் சொல்லிச்சு, புள்ள பாய் சொல்லிச்சு. போய் அப்புறமா மூணு ஒம்போதுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் என் பொண்ணு படிக்கிறா. அவங்க மிஸ் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. என்னன்னு அனுப்புகிறாங்க, ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணி இது லாக் பண்ணி வச்சு பிள்ளைங்க வந்து சீக்கிரமாக கூட்டு போவாங்கன்னாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ், என் பொண்ணு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க, எல்கேஜி படிக்கிறா. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மெசேஜ் பார்த்துட்டு மூணு ஒம்போதுக்கு மெசேஜ் வந்துக்குது. நான் சாயங்காலம் மூணு ஒம்போதுக்கு தான் மெசேஜ் வந்துக்குது. அது என் பொண்ணுக்கு, இவளுக்கு வரல. நான் வந்து கரெக்டாக மூணு ஒம்போதுக்கு மெசேஜ் வந்துக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். மூணு ஒம்பதுக்கு மெசேஜ் வந்துக்குது. நான் தூங்கி இந்த மூணு பத்துக்கு எடுத்து பார்த்தா மெசேஜ் வந்துது. நான் எப்பயுமே பார்க்க மாட்டேன், எதை சேர்த்து பார்த்து இவ்வளோ போய் மூணு மூன்றரைக்கு மூணு இருபத்தஞ்சுக்கு இவ்வளோ கூட்டின்னு வர போவேன். மூணு திடீர்னு என்ன மெசேஜ் வந்து பார்த்தா அப்போ கூட எந்த இன்ஃபர்மேஷன் சொல்லாத, சீக்கிரமாக வந்து பிள்ளைய கூட்டுவாங்க, ஸ்கூல் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னாங்க. பிள்ளைங்க ஃபுல்லாக வந்துட்டு வெளியே ஒருத்தர் சொல்கிறாரு, ஏதோ ஒரு குழந்தை செப்டிக் டேங்க் விழுந்துச்சான், அதை மூடி மறைக்கிறதுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறமா நான் ஸ்கூலில் இவங்க கிளாஸில் கேட்குறேன், இந்த என் புள்ளைய எல்கேஜி தானே படிக்குதுன்னு சொல்லிட்டு புள்ளி ஃபஸ்ட்டு இந்த புள்ளையை தான் பார்க்க போவேன் நான், அந்த புள்ளையை விட்டுருவேன் நான். இந்த புள்ளையை போய் எல்கேஜியில் எல்லியா லட்சுமி எங்கன்னு கேட்குறேன் அவங்க கிளாஸில். அவங்க மிஸ் இல்லை, வேறு மிஸ்ஸுக்கிறாங்க. அவங்க மிஸ் என்ன பண்ணணும், இதுமாதிரி லேஷ் மூந்துச்சு இறந்துச்சுன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இது எத்தனை மணிக்கு நடந்துன்னு சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள். பதினோரு மணின்றாங்க, பன்னெண்டு மணின்றாங்க, ஒரு மணி எத்தனை மணிக்கு புள்ளைய அடிச்சு சாவச்சாங்க. இந்த செப்டிக் டேங்கில் உந்த புள்ளையா இது பாருங்க, செப்டிக் டேங்கில் உந்த புள்ளந்தா இருங்க இருங்க. அந்த மாதிரி போய் கிளாஸ் ரூமில் போய் கேட்குறாங்க அவங்க மிஸ்ஸு கிட்ட, லியா லட்சுமி லியா லட்சுமின்றா. அவங்க மிஸ்ஸு திரும்பி கிளாஸ் ரூமில் லியா லட்சுமி லியா லட்சுமி லியா லட்சுமி. நான் புள்ள இருந்தால் தானே வரும். நான் எட்டி எட்டி பார்க்குறேன், புள்ளைய காணுமே. நான் வரத்துக்கு முன்னாடியே என் புள்ள வெளியே அப்படியே வாசப்படி மிஸ்ஸு கூட நிற்கும். நேற்று நிற்கவே இல்லை. அவங்க மிஸ் அப்போ கூட சொல்ல, உங்க பொண்ணு இறந்துட்டு எதுவுமே சொல்ல. இன்னொரு மிஸ் கிட்ட போய் இதான் அவங்க அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மிஸ் அப்போ கூட சொல்ல. அப்புறமா இங்கே ஒருத்தர் நான் கிளம்புக்குள்ளே சொன்னார், ஏதோ ஒரு குழந்தை எப்படி நாங்கள் மூடி மறைச்சிட்டாங்க இந்த ஸ்கூலில். அப்போ எனக்கு தெரிஞ்சிட்டு இது என் புள்ள தாண்டு. அப்போ கூட அந்த ஸ்கூலில் அந்த மிஸ் வந்து என் கிட்ட வந்து உன் புள்ள இறந்துச்சு இப்படி தான் போச்சுன்னு சொல்லவே இல்லை. இந்த விஷயம் வந்து பதினோரு மணிக்கு நடந்ததுன்றாங்க. பதினோரு மணியா பன்னெண்டு மணியாது. ஆனால் நியூஸ் ஃபுல்லாக ஓடுது, எங்களுக்கு தெரியல. தூங்கி நடக்கிற பிள்ளைய விட்டுட்டு நியூஸ் உலகமே பார்க்குது. எங்களுக்கு மூன்றரைக்கு தான் எங்களுக்கு. அதுவும் நானா போய் அப்பயும் தேடி இட்டுன்னு வர போனேன். அப்போதான் அப்போ கூட சொல்லலை. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி உங்க பிள்ளை இறந்துச்சு. இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தான் இட்டு போறாங்க.
கேஸ் போட்டிருக்குது. கேஸ்ல மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு விசாரிப்பாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தா அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
பாருங்க.
அது
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
அதுல குழந்தை உழுமா சார்?
நான் பார்த்து நான் கலெக்டரேட்ட சொல்லியிருக்கேன். இங்க பாரு, இங்க பாரு, மாமா சொல்ற கேளு.
அந்த செப்டி டேங்க்ல குழந்தை உழுமான்னு பாருங்க. ஊந்தா கூட ஒரு ஆள் இறங்கி தான் தூக்கணும். இறங்கி தூக்குறது கூட அந்த இடம் இல்ல. என் புள்ளைய அடிச்சே சாப்பிடல சார்.
இதை வச்சுக்கோ. சரி வாங்க, இங்க வா. யார் மாத்திரம்
வேணாம் சார்.
அதுவே புள்ளியா போச்சு.
சார், கோடி ரூபாய் கொடுத்தா கூட என் பிள்ளைக்கு ஈடே கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அது மாமா சொல்றது கேளு.
வேற குழந்தை இருக்கா?
மாமா சொல்ற.
கோடி ரூபாய் கொடுத்தா கூட நம்மளுக்கு அது ஈடே கிடையாது
வேற பசங்க இருக்கா?
சரி சரி
மாமா.
இன்னொரு பொண்ணு இருக்கா? பையனா பொண்ணா?
பையன் சார்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சார், தவமா தவம் கடந்து பெத்தோம் சார். ஒன்பது மாசமா குழந்தை இல்ல சார். ஒன்பது மாசம் சார் இவ பிறந்தா. ரோட்ல போறவங்க வரலாம் கேட்டாங்க, என்னடி ஒரு புழு பூச்சி கூட இல்லையா, ஒரு புழு பூச்சி இல்லையே நாங்க.
கையே ஐயா அவர் மேல பட்டு நான் வாங்கிக்க, நீ வாங்கிக்க,
ஆனா ஒரு வேலை கொடுக்குறேன்னா என் பிள்ளைய
நீ வாங்க, நீ வாங்க, கார்மா கார்மா வாங்க.
நீ கொடுங்கண்ணா.
எம்எல்ஏ பார்த்துக்குவாரு. நீங்க அவங்க யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
சிசிடி கேமரா
இல்ல, நட நம்ம நடவடிக்கை மந்திரி சொல்றாரு, கொடு, வாங்கிக்கோ, வாங்க, நீ வாங்க.
இங்கே மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்கூலு இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அந்த டீச்சரை கேட்கணும் சார்.
கேப்பம்மா கேப்பம்மா.
இங்க பாரு,
குழந்தைங்களை பிரேயர் பண்ண சொல்லிட்டு என் பிள்ளை தூக்கி வந்துட்டா சார் வெளில.
இங்க பாரு, மாமா சொல்றது கேளு.
சரி, இங்க வாரு, வாங்க
ஒரு நிமிஷம் கேளு. ஐயா ஒரு கொடுத்து வாங்க வாங்க.
வாங்க வாங்க. நீ பிடிமா, நீ பிடிமா. வேணாம், விடு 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 விடுப்பா.
வேணாம் சார்.
விடுமா, வாங்கி
இரு இரு, ஐயா பாத்துக்குவாங்க, ஐயா. வாங்கி வாங்கி வாங்கி, நீ வாங்கி பாருமா, விடு.
இங்க பாரு,
சரிம்மா. அப்புறம் என்ன அடுத்த
கலெக்டர் சொல்றாரு பாரு.
இந்த மாதிரி கலெக்டர் சொல்றாங்க பாரு, பாரு.
பையனை படிக்க வைமா, பையனை
சார்,
ஏம்மா இருமா.
பண்ணா போய் நான் அனுப்ப மாட்டேன்.
வேற பள்ளிக்கூடத்துல அனுப்பு, வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா நான் பாத்துக்கிறேன்.
நான் பேசிக்கிறேன்,
நான் பாத்துக்கிறேன்.
சரி பாத்துக்கலாம், சரி பாத்துக்கலாம்.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பேசிக்கிறேன்,
எம்எல்ஏ பாத்து சிவா நேற்று இருந்து தான் இருக்கேன்.
நீங்க அந்த அந்த ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு
நான் பேசுறேன், நான் வரேன். இங்கதான்.
வந்து பேசுங்க, வந்து பேசுங்க.
புள்ளியா போச்சு, வாங்கி வச்சு புள்ளியா போச்சு.
என் புள்ளையே போயிடுச்சு.
ஏ பாப்பா ஏப்பா.
அது எதுக்கு மாமா? அது நம்மளுக்கு மாமா, அது எதுக்கு நம்மளுக்கு?